أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن.
وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، من يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. பேரன்பிற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அந்த இறைவனின் மாபெரும் கிருபையினால் அல்லாஹ் நமக்கு கடமையாக்கிய இந்த ஜும்மாவுடைய வணக்கத்தை நிறைவேற்றக்கூடியவர்களாக அல்லாஹுடைய அருளால் நாம் எல்லாம் இங்கு ஒன்றாக இருக்கின்றோம். அல்லாஹுக்கே எல்லா புகழும். அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவருடைய மார்க்கத்தை அப்படியே ஏற்று வாழ்ந்த சஹாபாக்களின் மீதும், இன்னும் அவர்களை தொடர்ந்து வந்த தாபீன்கள், தபா தாபீன்கள், இமாம்களின் மீதும், இன்னும் அவர்கள் நமக்கு கொண்டு வந்து சேர்த்த அந்த தௌஹீத் கொள்கையை அப்படியே ஏற்று வாழக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ரப்பல் ஆலமீன் இந்த உலகில் மனிதனை படைத்ததற்கான நோக்கத்தை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் கூறுகின்றான், இந்த மனிதர்களையும் இன்னும் ஜின் சமூகத்தாரையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவனை வணங்குவதற்கு தவிர வேறு எந்த காரணத்திற்காகவும் நாம் படைக்கவில்லை. மனிதர்களையும் ஜின்களையும் நாம் படைத்ததே என்னை அவர்கள் வணங்க வேண்டும் என்பதற்காகத்தான் என்று அல்லாஹ் அவன் திருமறையில் சொல்கின்றான்.
அப்படி அந்த மனிதர்களை படைத்த இறைவன் அந்த மனிதர்களை நாம் எவ்வாறு அவர்களுக்கு வாழ்க்கை கொடுத்திருக்கின்றோம், அந்த மனிதனுடைய வாழ்க்கை முறையை நாம் எவ்வாறு இந்த உலகத்தில் அமைத்து வைத்திருக்கின்றோம், எந்த முறைப்படி இந்த மனிதர்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று நாம் கட்டளையிடுகின்றோம் என்று நாம் திருமறையை படித்து பார்த்தால் ஏராளமான இடங்களில் இறைவன் நமக்கு சொல்ல வரக்கூடிய செய்தியை பார்க்கலாம். இறைவன் இந்த மனிதனுடைய வாழ்க்கையை பற்றி விவரிக்கும் பொழுது இறைவன் ஒரு வசனத்தில் சொல்கின்றான், மனிதனை நாம் எவ்வாறு வாழ்க்கையை பிரித்து வழங்கியிருக்கின்றோம் தெரியுமா? மனிதன் எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை முறையில் நாம் அமைத்திருக்கின்றோம் என்று தெரியுமா என்று நாம் பார்த்தால் அல்லாஹ் திருமறையில் அதற்கு ஒரு பதில் அளித்திருக்கின்றான். என்னவென்றால் அல்லாஹ் கூறுகின்றான், அல்லாஹ்வே உங்களை பலவீனமான நிலையில் படைத்தான். அந்த பலவீனமான நிலையில் உங்களை படைத்து பின்னர் பலவீனத்திற்கு பிறகு உங்களுக்கு பலத்தை அவன் ஏற்படுத்தினான். அல்லாஹ் இப்படிதான் வாழ்க்கையை நமக்கு அமைக்கிறான். முதல்ல பலவீனமான நிலையில் நம்மை படைத்து பிறகு அந்த பலவீனத்திற்கு பிறகு பலத்தை அல்லாஹ் ஏற்படுத்துகின்றான். பிறகு பலத்திற்கு பிறகு மறுபடியும் பலவீனத்தை ஏற்படுத்துகின்றான். நமக்கு வயோதிகத்தை இறைவன் ஏற்படுத்துகின்றதாக அல்லாஹ் சொல்கின்றான். அதனை இயற்கை அப்படித்தானே நடந்து கொண்டிருக்கின்றது. நாம் பிறக்கும் பொழுது பலமுடையவர்களாக சக்தி உள்ளவர்களாக பிறக்கிறோம். நாம் இந்த உலகத்தில் பிறக்கும் பொழுது நம்மை தூக்குவதற்கு ஒரு ஆள் தேவைப்படும், நம்மை குளிப்பாட்டுவதற்கு ஒரு ஆள் தேவைப்படும், நமக்கு ஆடை அணிப்பதற்கு ஒரு ஆள் தேவைப்படும், நம்மை பார்த்துக் கொள்வதற்கு, நமக்கு உணவளிப்பதற்கு, நமக்கு அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு ஒரு ஆள் தேவைப்படும். அது பலவீனமான நிலை. அடுத்தது பலவீனத்திற்கு பிறகு இறைவன் நமக்கு பலத்தை அளிக்கின்றான், இளமையை கொடுக்கின்றான். அந்த இளமையில் நாம் எப்படி இருக்கின்றோம்? இளமை பருவத்தை பற்றி அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் கூறும் பொழுது அதுதான் மிக சக்தி வாய்ந்த பருவம். இளமையில் ஒரு மனிதன் செய்ய முடியாது என்று ஒன்று கிடையாது. இளமை என்றால் அந்த வயதில் அந்த பருவத்தில் அவன் நினைத்ததெல்லாம் செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். அனைத்திலும் சரி, இளமைதானே எல்லாத்துக்குமே ஒரு பேஸ் மட்டமாக இருக்குது. அந்த இளமை பருவத்தில் ஒரு மனிதன் எவ்வாறு வாழ்கின்றானோ அப்படிதான் அவனுடைய இறுதி காலம் அமையும். அதை பொறுத்து தான் அமையும், அந்த இளமையை பொறுத்து தான் அமையும். அப்ப அந்த இளமையை அனைவரும் திடகாத்திரமாக இருக்கின்றோம். நாம் நினைத்ததை செய்கின்றோம், நினைத்த இடத்திற்கு போகின்றோம், பிடித்த ஆடையை உடுத்துகின்றோம், பிடித்த உணவை சாப்பிடுகின்றோம். நினைச்சாதான் செய்ய முடியும் இளமை பருவத்தில்.
அடுத்து அந்த இளமையை கழித்து நமக்கு முதுமை வருகின்றது. அப்படியே ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே கடைசி ஸ்டேஜ் வந்துருச்சு. ஸ்டார்டிங் ஸ்டேஜ் மாதிரியே முன்னாடி நம்ம எப்படி ஒரு பராமரிப்பதற்கு ஆள் தேவைப்படுமோ அதே போன்று முதுமை பருவத்திலும் நம்மை கண்காணித்துக் கொள்வதற்கு ஒரு ஆள் தேவைப்படும். நமக்கு உணவு ஏற்பாடு செய்வதற்கு ஒரு ஆள் தேவைப்படும். நம்மால் இயலாது, நம்மளால் சக்தி பெற முடியாது. நம்மை தூக்கி கொண்டு செல்வதற்கு, நம்மை பிடித்து கொண்டு நடந்து செல்வதற்கு ஒரு ஆள் தேவைப்படும். இவ்வாறாக இறைவன் நம்முடைய வாழ்க்கையை பற்றி திருமறையில் சொல்கின்றான். அதற்கு உதாரணத்தையும் அல்லாஹ் சொல்கின்றான். எப்படி என்றால் ஒரு மரத்தை போன்றது. மனிதனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டது என்றால் அல்லாஹ் ஒரு மரத்தை உதாரணமாக காட்டுகின்றான். ஒரு மரம் செடியாக முளைக்கின்றது, மரமாக ஆகிறது. அந்த மரத்தில் இருக்கக்கூடிய இலைகள் எப்படி இருக்குது? நல்லா துளிர்விட்டு நல்லா சில செழிப்பா இருக்குது. அப்ப இது என்ன ஆயிருது? அந்த மரம் ஒரு கட்டத்தில் வாடி போய் மடிந்து விடுகின்றது. இவ்வாறு தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை. ஒண்ணும் இல்லாம பிறக்கிறான். அல்லாஹ் சொல்றான், ஒரு சின்ன துளியிலிருந்து தான், ஒரு சின்ன விந்து துளியிலிருந்து நாம் மனிதனை உருவாக்கிறோம். சின்ன ஒரு கண்ணுக்கு தெரியக்கூடாத அணு அங்கிருந்து உருவாகி பிறந்து வளர்ந்து சர்வாதிகாரத்தையும் பெற்று பல ஆட்டங்கள் ஆடிவிட்டு கடைசியில் ஓய்ந்து விடுகின்றான். இவ்வாறாக அல்லாஹ் மனிதனுடைய வாழ்க்கையை சில உதாரணங்கள் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துகின்றான். இன்னும் அல்லாஹ் சொல்லும் பொழுது அல்லாஹ் இந்த வாழ்க்கை எதற்காக நமக்கு தந்திருக்கின்றான்? இப்படிப்பட்ட வாழ்க்கை இறைவன் நமக்கு எதுக்கு தர வேண்டும்? அல்லாஹ் நமக்கு பலத்தை தருகின்றான், பலவீனத்தை தருகின்றான், வாழ்க்கையை தருகின்றான். அந்த வாழ்க்கையில் சந்தோஷத்தை நமக்கு தருகின்றான், துக்கத்தை தருகின்றான். பல விஷயங்களையும் நாம் அனுபவிக்கின்றோம். அப்பேற்பட்ட வாழ்க்கையில் அந்த வாழ்க்கை இறைவன் எதற்கு தருகின்றான் என்றால் அல்லாஹ் அதற்கு ஒரு தீர்வு சொல்றான். எதற்கு அந்த வாழ்க்கை தெரியுமா? உங்களுக்கு நாம் பிறப்பையும் இறப்பையும் நாம் எதற்கு படைத்திருக்கின்றோம் என்றால் உங்களில் இறையச்சமுடையவர்கள் யார் என்பதை அறிந்து கொள்வதற்காகத்தான் இப்படிப்பட்ட வாழ்க்கை. இறை அச்சமுடையவர்கள் யார் என்பதை எல்லாருக்கும் தெரிய வேண்டாமா? சந்தோஷமான நேரத்தில் மட்டும் இறைவனை நினைவு கூறினால் போதுமா? இல்ல துக்கம் ஏற்படும் பொழுது மட்டும் இறைவனை நினைவு கூறினால் போதுமா? இப்படி அனைத்து நிலையிலுமே இறைவனை நினைக்கக்கூடியவனாக இருக்கின்றானா என்பதை சோதிப்பதற்காகத்தான் அல்லாஹ் இந்த வாழ்க்கையை அமைத்திருப்பதாக சொல்கின்றான். அதிலும் குறிப்பாக அந்த இளமை பருவத்தை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லும் பொழுது ஏராளமான விஷயங்கள் வருகின்றது. அந்த இளமை பருவம் என்பது ஒரு மனிதன் அவனுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் செய்ய முடியும் என்று விரும்புகின்றானோ அனைத்தையும் செய்ய முடியும்.
அதிலும் குறிப்பாக நம்முடைய மார்க்கம் அந்த இளமை பருவத்தை எவ்வாறு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை வழிகாட்டுகின்றது. சாதாரணமாக சொல்லவில்லை. இளமை என்பது சக்தி வாய்ந்த ஒன்று, இளமை என்பது அனைத்தையும் செய்து முடிக்கக்கூடிய காரியமாக இருக்கின்றது என்று மட்டும் அல்லாஹ் சொல்லவில்லை. அந்த இளமையை ஒரு இளைஞன் எவ்வாறு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், எந்த முறையில் அந்த இளைஞன் அந்த வாழ்க்கையை செலவழிக்க வேண்டும், அந்த இளமையை அவன் எவ்வாறு கடத்த வேண்டும் என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் கூறுகின்றான், அந்த இளமை என்பது எப்பேற்பட்டதாக இருக்க வேண்டும் என்று தெரியுமா? நல்ல நண்பர்களுடன் சேர்ந்திருக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். முதல்ல இளமை என்பது நல்ல நண்பர்களை சேர்ந்திருக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். நாம் சின்ன வயசுல இருப்போம், நமக்கு தெரிஞ்ச உறவுலாம் யாரு? நம்ம அம்மா, நம்ம வாப்பா, நம்ம குடும்பத்தார்கள், இவர்கள் தான் நம்முடைய உறவாக இருப்பாங்க சின்ன வயசுல. அதுவே நாம் ஒரு குறிப்பிட்ட ஒரு 10 வயது 11 வயதை தாண்டி விட்டால் நமக்கு நண்பர்கள் ஒரு என்று ஒரு புதிய உறவு வந்துவிடும். நண்பர்கள் வந்து விடுவார்கள். அது மிகப்பெரிய சக்தி வாய்ந்த உறவாக இன்றைய காலகட்டத்தில் இருக்கின்றது நண்பர்கள் என்று சொல்லிவிட்டு. அப்ப அந்த நண்பர்களை தேர்ந்தெடுப்பதில் மார்க்கம் நமக்கு கடுமையான வலியுறுத்தலை நமக்கு காட்டி தருகின்றது. நண்பர்கள் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்று தெரியுமா? அவர்கள் உனக்கு நல்வழிகாட்டியாக இருக்க வேண்டும், நல்ல அறிவுரை கூறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், மார்க்கத்தின் பக்கம் உன்னை ஈர்த்து செல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அல்லாஹும் அதைத்தான் அவனது தூதரின் வாயிலாக நமக்கு கற்றுத் தருகின்றான். நாளை மறுமையில் மஹ்ஷர் மைதானத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனது அர்ஷின் நிழலை ஒரு குறிப்பிட்ட 7 சாராருக்கு தருவதாக கூறுகின்றான். அதில் ஒருவர் யார் என்றால், அல்லாஹ்விற்காக இணைந்து அல்லாஹ்விற்காகவே பிரியக்கூடிய இருவர்கள், இரண்டு நண்பர்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். நீங்கள் ரெண்டு பேரும் சேர்றீங்களா? ரெண்டு பேரும் நண்பர்களாக இருக்கின்றீர்களா? உறவு கொள்கின்றீர்களா? அது அல்லாஹ்வுக்காக சேர வேண்டும், அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்காக சேர வேண்டும். நீங்கள் ரெண்டு பேரும் பிரிந்து விடுகின்றீர்களா? அதுவும் அல்லாஹ்வுக்காக பிரிந்துவிடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்றைக்கு மார்க்கத்தை பார்த்து நட்பு கொள்ள முடிகின்றதா நம்மால்? இன்றைய இளைஞர்கள் மார்க்கத்தை பார்த்துதான் ஒருவரிடத்தில் நட்பு பாராட்டுகின்றார்களா? கிடையாது. நண்பர்கள் என்று சேர்ந்து விட்டாலே மார்க்கத்திற்கு அங்கு இடமே கிடையாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. நாம் இந்த பள்ளியில் இருக்கும் பொழுது வேணாம் இறைவனுடைய நினைவில் இறை அச்சத்தில் இருக்க முடியும். ஆனால் நண்பர்களிடத்தில் சென்று விட்டால் மார்க்கத்தை பற்றி நாம் நினைக்கவே முடியாது, முடியாத வாய்ப்புகள் கிடைக்காது. ஏனென்றால் பழக்க வழக்கங்கள் அப்படி இருக்கின்றது. இன்றைய இளைஞர்களுடைய நிலை என்பது அவ்வாறு இருக்கின்றது. நண்பர்களோடு சேர்ந்தால் மார்க்கத்தை பற்றி பேசக்கூடாதா?
அல்லாஹ்வுடைய நினைவு வரக்கூடாதா? தொழுகை நேரம் வந்து விட்டால் நண்பர்களோடு சேர்ந்து தொழப்போகக்கூடாதா? நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஒரு கூட்டம் இருக்கும், பாங்கோசையை கேட்கும், அந்த கூட்டம் அப்படியே அமர்ந்திருக்கும். அந்த கூட்டத்திலிருந்து ஒரு நபர் மட்டும் தொழ வருவார். நட்பு என்பது அவ்வளவுதானா? அந்த பேசிக்கொண்டு கலைந்து செல்வதற்கு தான் நட்பா? அதைதான் அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்திருக்கின்றார்கள். நண்பர்கள் என்றாலே மறுமை வெற்றிக்கு எந்த நண்பர்கள் உதவுகின்றார்களோ அவர்களை தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இன்னொன்று ஒரு சொல்லுவாங்க, வழக்கமா சொல்லுவாங்க என்னவென்றால், நீ உன்னை பற்றி தெரியணும்னா உன் குடும்பத்தை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, உன்னுடைய வம்சத்தை அந்த ஹிஸ்டரியை பார்க்கணும்னு அவசியம் இல்லை. உன்னை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா உன் நண்பன் யாருன்னு சொல்லு, உன்னை பற்றி நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உன் நண்பன் யாருன்னு சொல், நீ யார் என்று சொல்கின்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ உன் நண்பன் எவ்வாறு இருக்கின்றானோ அவ்வாறு தான் உன்னுடைய கேரக்டர் அமையும், அவ்வாறு தான் உன்னுடைய குணாதிசயங்கள் போகும். உலக விஷயத்தில் மட்டும்தான் அவங்க சேர்ந்திருப்பாங்க. மார்க்க விஷயம் வந்தால் நண்பர்கள் என்று உதவி கொள்ள முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. நல்ல நண்பர்களுக்கு உதாரணம் என்னவென்று தெரியுமா? ஒரு நல்ல நட்புக்கு உதாரணம் தெரியுமா? என்னண்டா நல்ல நட்புண்டா எப்படின்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லும் பொழுது உதாரணத்தை சொல்றாங்க. ஒரு நல்ல நண்பன் என்பவன் கஸ்தூரி விற்பவனை போன்று, கஸ்தூரி விற்பதை போன்று என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இப்ப கஸ்தூரி வியாபாரம் ஒருவர் செய்கின்றார். அவர் கஸ்தூரி நறுமணத்தை அவர் பூசிக்கிற மாட்டார், எந்த ஒரு நறுமணத்தையும் அவர் பூச மாட்டாரு. ஆனா அவர்கிட்ட எப்போதுமே அந்த நறுமணம் இருந்துகிட்டே இருக்கும். ஏதாச்சும் ஒரு நல்ல மணக்கிற ஒரு செண்டு கடை வச்சிருக்காரு வச்சுக்கோங்களா, அத்தர் கடை வச்சிருக்காரு, அவர் அத்தரை அடிக்க மாட்டாரு, பூசிக்கிற மாட்டாரு. ஆனா அவர் வந்தாலே அத்தரை வாடை அடிக்கும். அப்ப அந்த மாதிரி வியாபாரம் செய்யக்கூடியவங்க அந்த வாடையிலேயே எப்போது இருக்கிறனாலும் அந்த வாடை அவருடைய ஒட்டிக்கிட்டு இருக்கும். அதான் ஒரு நல்ல நண்பருக்கு உண்டான அழகு. இன்னும் அல்லாஹ்வுடைய உதாரணத்தை சொல்றாங்க. அப்ப நல்ல நண்பன் என்றால் அவன் உனக்கு எந்த ஒரு பெரிய உதவியும் செய்ய தேவையில்லை. அந்த நல்ல நண்பன் உன் கூட இருந்தா எந்நேரமும் உனக்கு நல்லதாகவே இருக்கும், நல்ல முறையில் நடந்து கொள்வாய், உனக்கு எப்போதும் வெற்றி தான் கிடைக்கும். அதுதான் நல்ல நண்பனுக்கு உதாரணம், கஸ்தூரி இருப்பவரை போன்று நல்லா சொல்றாங்க. அதே போல ஒரு கெட்ட நண்பருக்கு உதாரணம் என்னன்னு தெரியுமா அப்படின்னு அல்லாஹ்வுடைய சொல்லிவிட்டு, ஒரு பட்டறையில் வேலை பார்ப்பவனை போன்றது என்று அல்லாஹ்வுடைய சொல்றாங்க. ஒரு பட்டறையுடைய வேலையை பார்க்கக்கூடியவங்க எப்படி இருப்பாங்க? எந்த அளவுக்கு நம்ம நீட்டா ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு நினைச்சாலும் பட்டறையில் வேலை பார்த்தா இருக்க முடியாது. ஒரு மிக கடுமையான வேலையை பார்த்தா நம்மளால் உடலை சுத்தமாக வச்சுக்கிற முடியாது. அதே போன்றுதான் இன்னும் நம்ம உடல்ல வாடை இருந்து கொண்டு இருக்கும், நம்ம உடல் அழுக்கு, நம்ம ட்ரெஸ்ஸில் அழுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஒரு பட்டறையில், ஒரு ஆட்டு பனையில், ஒரு இரும்பு அடிக்கிற இடத்துல, ஒரு புகை மூட்டத்தில், ஒரு புகை, ஒரு சுரங்கத்தில் வேலை பார்த்தா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் நம்மளுடைய எந்நேரமும் நம்முடைய இருக்கும். அதான் ஒரு கெட்ட நண்பருக்குண்டான உதாரணம்.
அவர் நம்மோடு இருப்பாரு, ஆனால் நமக்கு நல்ல சிந்தனை வராது, நம்முடைய வார்த்தையிலிருந்து நல்ல வார்த்தைகள் வராது, நம்முடைய செயல்பாடுகள் நல்ல முறையில் அமையாது. இவ்வாறு தான் ஒரு கெட்ட நண்பர்களுடைய உதாரணமாக அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்படிப்பட்ட இளைஞர்கள் இன்றைய காலகட்டங்களில் நல்ல நட்பு நாம் தேடிக்கொண்டாலும் வைத்துக்கோங்களேன், நல்ல நண்பர்கள் என்றால் நம்ம என்றைக்காவது ஒரு நல்ல பாதையில் கொண்டு சென்றுவிடுவார்கள். ஆனால் நம்முடைய நட்பு தேர்வு என்பது தவறானதாக அமைந்து விட்டால், வேறு விதமாக மார்க்கத்திற்கும் நட்புக்கும் மார்க்கத்தையும் நட்பையும் சேர்த்து பார்க்காமல் நான் நட்பு கொண்டால் அது நம்மை கொண்டு செல்லக்கூடிய இடம் என்பது சொல்ல முடியாத அளவிற்கு அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர்கள் எவ்வாறு நட்பு கொள்ள வேண்டும், தன்னுடைய இளமை பருவத்தில் எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று நாம் வரலாற்றை புரட்டி பார்த்தால், படிப்பினைக்காக, ஒரு நல்ல படிப்பினைக்காக எடுத்து பார்த்தால் நபி யூசுஃபுடைய வரலாறு என்பது மிக முக்கியமானதாக இருக்கின்றது. அல்லாஹ் நபி யூசுஃபுடைய வரலாற்றை பற்றி திருமறையில் சொல்லும் பொழுது ஒரு சம்பவம், அல்லாஹ் நபி யூசுப் அவர்கள் சிறைச்சாலைக்கு செல்கின்றார்கள், சிறையில் இருக்கின்றார்கள். அதற்கான காரணம் என்ன? நபி யூசுப் அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டதற்கான காரணம் என்ன என்றால், அவர்கள் ஒரு இடத்தில் வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் அடிமையாக. அப்போது அந்த வேலை பார்க்கின்ற இடத்தில் ஒரு பெண்ணால் தவறான வழிக்கு அழைக்கப்படுகின்றார்கள். அப்ப யூசுப் அவங்க பார்த்தா சாதாரண மாதிரி இருக்கப்பட்டாங்க, அவ்வளவு அழகு. அல்லாஹ் கூறுகின்றான், யூசுஃபோடைய அழகில் மயங்கினார்கள் அந்த பெண்கள் என்று. அப்ப நம்ம யூசுஃபோடைய அழகுல மயங்கி தவறான வழிக்கு அழைக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராது, இப்படி இருந்தா நான் ஈமான் கொள்ள முடியாது, இப்படி இருந்தால் அல்லாஹ் என்னை விட்டு வைக்க மாட்டான் என்று நான் சிறைக்கே சென்று விடுகின்றேன் என்று சிறையை வாங்கிட்டு போனாங்க. இவ்வாறு தவறான வழிக்கு நான் வர மாட்டேன் என்று சிறையில் போய் அமர்ந்தார்கள். இது ஒரு அழகான வரலாறு இல்லையா? இது ஒரு அழகான இளைஞர்கள் படிப்பினை இல்லையா? அது மட்டுமல்லாமல் நபி இப்ராஹிம் அவருடைய வரலாற்றை எடுத்து பார்ப்போம். நபி இப்ராஹிம் அவர்கள் தன்னுடைய பிரச்சார கட்டத்தை ஆரம்பிக்கும் பொழுது அவருடைய பருவம் என்ன? இளமை பருவத்தில் தான் ஆரம்பித்தார்கள். இளமை பருவத்தில் தான் ஊரை எதிர்த்து நின்றார்கள். இளமை பருவத்தில் தான் நெருப்பு குண்டத்தில் வீசி எறியப்பட்டார்கள். இளமை பருவத்தில் தான் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய புகழுக்குரியவர்களாக ஆனார்கள். அவ எப்படி வீரியத்தோடு அந்த இளமை பருவத்தை செலவழிச்சாங்க? தன்னுடைய இளமை என்பது எப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தது என்று நபி இப்ராஹிமுடைய வரலாற்றை எடுத்து பார்த்தா தெரியுமே. நம்ம இதுக்காக 10 மாத பிரச்சாரம் செய்தோமே, நபி இப்ராஹிம் அவர்கள் ஊரை எதிர்த்து நின்றார்கள் என்றால் அந்த இளமை தான் காரணம், அந்த துடிப்பு தான் காரணம், அந்த இரத்த கொதிப்பு தான் காரணம். அந்த இளமையில் எதையும் செய்யக்கூடிய துணிவு அவர்களுக்கு இருந்தது.
ஊரே ஒரு விஷயத்தை செய்தாலும் ஊரில் உள்ள அனைத்து மக்களுமே இதுதான் வணக்கம், இவர்கள்தான் கடவுள், இவர்கள்தான் நம்மை படைத்தார்கள் என்று சொன்னாலும் இல்லை, அல்லாஹுதான் வணங்க தகுதியானவன், அல்லாஹுவை மாத்திரம்தான் வணங்க வேண்டும் என்று அந்த இளமை பருவத்தில் ஊரை எதிர்த்திருந்தார்களா இல்லையா? இன்றைக்கு இளைஞர்களால முடியுமா? அனைவருக்குமே தெரியும், அல்லாஹுக்கு இணை வைக்கலாமா? கூடாது. இறந்தவருக்கு ஆற்றல் இருக்கின்றதா? இல்லை. தர்காவுக்கு போலாமா? போகக்கூடாது. அவன் போய் சொல்லுங்களப்பா, ஊர் ஜமாத்தார்கிட்ட போய் சொல்லுங்க, இளைஞர்கள் தானே நீங்க, நாங்க தான் சொல்லணுமா? எல்லாம் தெரியுது, இணைய வைக்க கூடாதுன்னு தெரியுது, தர்காவிற்கு போகக்கூடாதுன்னு தெரியுது, படிச்சிருக்கீங்க, நல்ல வேலை பார்க்குறீங்க, சிந்திக்கிறீங்க, அல்லாஹ் இளமை கொடுத்திருக்கின்றான், அல்லாஹ் தைரியத்தை கொடுத்திருக்கின்றான். மற்ற விஷயங்களை போட்டி போடுறீங்களே, மற்ற விஷயத்துல துள்ளி பாயிறீங்களே, மார்க்க விஷயத்தை எடுத்து வைங்க. இந்த இளமையை பயன்படுத்தி மார்க்கத்தை எத்தி வையுங்கள். ஊர் ஜமாத்தார்கள்ட்ட போய் சொல்லுங்க, அல்லாஹ்வுக்கு இணை வைக்காதீர்கள், தர்காவிற்கு போகாதீர்கள் என்று. அப்படியே அந்த இளமையை நம்ம செலவழிக்க மாட்டேங்கிறோம். அந்த இளமையை மார்க்க பிரச்சாரத்தில் ஏன் நமது இளைஞர்கள் செலவழிக்க மாட்டேங்கிறோம்? இன்றைக்கு நான் ஒரு இளைஞனாக இந்த உரை நிகழ்த்துகின்றேன் என்றால், நான் ஒரு காலத்துல அந்த ஜமாத்தில் இருந்தவன் தான், நாங்கள் ஒரு காலத்துல தர்காவுக்கு போனவங்க தான். ஆனால் இன்றைக்கு பிரச்சாரம் செய்கிறோம், எங்க ஊர்லயே சொல்றோம், ஊர் ஜமாத்தார்கள் முன்னாடி மைக்க போட்டு கத்துறோம், தர்காவுக்கு போகாதீர்கள், கந்தூரி அன்னைக்கு, மௌலூத் அன்னைக்கு, தேங்காய் சோறு ஆக்குற அன்னைக்கு பயான் போட்டு மக்கள் விளங்கணும் என்பதற்காக. அப்ப மற்ற இளைஞர்களுக்கு அது ஒரு நல்ல பாடம் இல்லையா? மற்ற யாரும் அதை செய்யக்கூடாதா? அல்லாஹ் ஒவ்வொரு இடத்திலும் கேள்வி கேட்பான். அந்த இளமை என்பது ஒரு அருட்கொடை அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் கேட்பானே, உன் இளமை பருவத்தை நீ எவ்வாறு செலவு செய்தாய்? இந்த கேள்விக்கு எத்தனை பேர் பதில் வச்சுக்கிறோம்? இளமை தாண்டி தான் எல்லாரும் வந்திருக்கோம். யாரும் இங்க இளமையே அடையாம அந்த 10 வயசுல இருந்து அப்படியே 30 வயசுக்கு ஜம்ப் ஆயிட்டோமா? 20 வருஷத்தை கடந்து வந்துட்டோமா அனுபவிக்காம? அனைவருமே அந்த இளமை பருவத்திலிருந்து வந்திருக்கோம். அந்த இளமை பருவத்தில் அல்லாஹுடைய மார்க்கத்திற்கு நாம் என்ன பாடுபட்டோம், அந்த இளமையை எவ்வாறு நாம் செலவு செய்தோம் என்ற கேள்வி கண்டிப்பா வரும் இறைவன் புறத்திலிருந்து. அப்ப அந்த இளைஞர்கள், இளைய சமுதாயம் அப்பேற்பட்ட கேள்வியை எதிர்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இன்றைக்கு நாம் படிக்கின்றோமே, வரலாற்றை அழகாக முறையில் எடுத்து சொல்கின்றோமே, திருமறை குர்ஆன். அந்த திருமறை குர்ஆனை நூலாக எழுதியவர் யார்? அல்லாஹ்வுடைய தூதர் மரணிச்சிட்டாங்க. அப்போ குர்ஆன்லாம் அந்த இப்போ நான் படிக்கிற மாதிரி புக்கில் கிடையாது, புக்கெலாம் அந்த மாதிரி கிடையாது, ஃபுல்லாக கிடையாது குர்ஆன். அங்கங்கே ஒரு ஏடு ஏடாக இருக்கும். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காலத்தில் தான் குர்ஆன் அப்படி தொகுக்கப்படுகின்றது. அப்போ அந்த குர்ஆனை எழுதினவர் யாரு? ஸைத் பின் சாபித் என்கின்ற ஒரு இளைஞர்.
அவர் ஒரு இளைஞர் குர்ஆனை எழுதுறாங்க. அப்ப எதற்காக அந்த இளைஞரை தேர்ந்தெடுக்க வேண்டும்? அந்த ஆற்றல், அந்த ஆர்வம், அந்த துடிப்பு இளைஞர்களிடத்துல இருக்கும். இளைஞர்கிட்ட ஒரு மார்க்கை பொறுப்பை ஒப்படைச்சா அது நல்லா செய்ய முடியும். இன்றைக்கு இந்த ஜமாத், தௌஹீத் ஜமாத் என்பது தமிழகத்தில் ஆழமாக வேரூன்றிருக்கின்றது என்றால் அதற்கு இளைஞர்கள் தான் காரணம், மறுக்க முடியாது, நிதர்சனமான உண்மை. அப்ப இளைஞர்கள் நினைத்தால் உலக விஷயத்தில் சாதிக்கலாம், ஆனா மார்க்க விஷயத்தை இளைஞர்கள் கையில் எடுத்தால் இந்த உலகத்தையே வென்றெடுக்கலாம், தௌஹீதை உலகம் முழுவதும் கொண்டு சேர்க்கலாம். ஆக இளைஞர்கள் இது போன்ற மார்க்க விஷயங்களில் மும்முரம் செலுத்தியவர்களாக அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் எப்பேற்பட்ட இளமை பருவத்தை உங்களுடைய வாழ்க்கையில் கழிக்க வேண்டும், இளமை என்பதை எவ்வாறு செலவழிக்க வேண்டும் என்று சொன்னார்களோ அவ்வாறு செலவழிக்கக்கூடிய இளைஞர்களாக வல்ல இறைவன் நாம் அனைவரையும் ஆக்கியருள் புரிய வேண்டும் என்று கூறியவனாக இந்த முதலாவது உரையை நிறைவு செய்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மறுமை நாளன்று அர்ஷின் நிழலை ஒவ்வொரு மனிதர்களுக்கும் வழங்கும் பொழுது அதில் சில பட்டியல்களை சொல்கின்றான். முதலாவது உரையில் பார்த்தோம். அதில் ஒரு சாரார் யார் என்றால், அல்லாஹ்விற்காகவே ஒரு நட்பு கொண்டு அல்லாஹ்விற்காகவே அந்த நட்பை முறித்து கொண்டவர். அதில் இன்னொரு முக்கியமாக கவனிக்க கொள்ள வேண்டியது என்னவென்றால், இன்னொரு ஒரு சார், மொத்தம் 7 பேர்கள் எல்லாம் சொல்கின்றான். அதில் முக்கியமானது தன்னுடைய உள்ளத்தை பள்ளிவாசலுடன் தொடர்பு படுத்தி இளைஞர் என்று எல்லாம் சொல்றான். எங்கேயோ இருப்பாரு, எங்கேயோ விளையாண்டுக்கிட்டு இருப்பாரு, டைம் ஆயிடுச்சு, மாறி பாங்க சொல்ல டைம் ஆயிடுச்சு. ஆனா அப்போ அந்த உள்ளம் எங்க இருக்கும்? விளையாட்டுல இருக்காது, மேட்ச்ல இருக்காது, பள்ளிவாசலுக்கு வந்துடும். ஆஹா, பாங்க சொல்ல டைம் ஆயிடுச்சு. இவ்வாறு பள்ளிவாசலோடு தொடர்பு இருக்க வேண்டும், பள்ளிவாசலோடு சங்கிலி போட்டிருக்கணும். அப்படி பள்ளிவாசலோட யார் உங்களுடைய உள்ளத்தை தொடர்பு படுத்திக் கொள்கின்றீர்களோ அவர்களுக்கு அர்ஷின் நிழல் என்று அல்லாஹ் சொல்றான். அப்பேற்பட்ட மக்களாக இன்றைக்கு நாம் மாற இந்த கணத்தில் மாறிவிடலாம். அது மாறுவது என்பது பெரிய விஷயம் கிடையாது. பள்ளி வாசலோடு இன்றைக்கு இளைஞர்களை தொடர்பு படுத்துவது என்பது மிகப்பெரிய ஒரு சாத்தியப்படாத ஒரு காரியமாக நடந்து கொண்டிருக்கிறது. இருப்பார்கள், பாங்கோசை கேட்கும், அல்லாஹ்வுடைய அழைப்பு கேட்கும். ஆனால் பள்ளிவாசல் சென்று நடப்போமே, சும்மா தானே இருக்கிறோம், சரி விளையாண்டுட்டோம், விளையாண்டு முடிச்சாச்சு போய் தொழுவோமே அப்படின்னு கேட்டா வர மாட்டேங்குது, மனசு வர மாட்டேங்குது. நம்முடைய இளைஞர்களுக்கு மட்டும்தான் இவ்வாறு. பிற மதத்தவர்கள் நம்மை பார்த்து கேட்கின்றாங்க. பிற மதத்தை இளைஞர்கள், இந்து மதத்தை சார்ந்த இளைஞர்கள், கிறிஸ்தவ மதத்தை சார்ந்த இளைஞர்கள் அவர்களுடைய வணக்க விஷயங்களை கரெக்டாக இருக்கிறாங்க.
மாலை போட அந்த இது போடுவாங்க இந்து சகோதரர்கள், ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு மாலை போடுவாங்க, அசைவம் சாப்பிட மாட்டாங்க. அப்போ அந்த மாதிரி வணக்க விஷயங்கள்ல அந்த இளைஞர்கள் கரெக்டாக இருப்பாங்க, கரெக்டாக கோயிலுக்கு போவாங்க, கரெக்டாக நெத்தியில பொட்டு வச்சுக்கிடுவாங்க. அப்போ அவங்க அவங்களுடைய வழிபாட்டு விஷயங்கள்ல அந்த இளைஞர்கள் கரெக்டாக இருக்கிறாங்க. கிறிஸ்தவர்கள் எடுத்து பார்த்தா அவங்க கரெக்டாக இருக்கிறாங்க. ஆனால் நமது இளைஞர்களை பார்த்தா நமது வழிபாட்டு முறையில் கரெக்டாக இருக்கிறோமா என்பது கேள்விக்குறி. காரணம் என்னவென்றால் சைத்தான். இதான் நேர்வழி என்பது தெள்ள தெளிவாக தெரிகின்றது. எது நேர்வழியோ அது செய்யறதுக்கு தான் நம்மளை சைத்தான் வழி கெடுப்பான். அது ஏற்கனவே ஒரு இறை மறுப்பு, அதை விட்டுருங்க. ஆனால் நாம் நேர்வழி இருக்கின்றோம், நேர்வழிக்கு செல்லக்கூடாது என்பதுதான் சைத்தான் வழி கெடுப்பான். அப்ப இதுல இருந்து தெரிகின்றது நாம் நேர்வழியில் இருக்கின்றோம், நம்மை சைத்தான் வழிகெடுத்துக் கொண்டிருக்கின்றான். அதற்கு நாம் ஆளாகிவிடக்கூடாது, அதற்கு நாம் அடிமையாகிவிடக்கூடாது. ஒவ்வொருவரும் அல்லாஹுடைய அழைப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக அனுதினமும் இருக்கின்றோம். அல்லாஹுடைய அழைப்பு எப்போது வேணுமானாலும் நமக்கு வரலாம். அப்ப அதை சிந்தித்து பார்க்க வேண்டும். நேற்றைய தினம் இதே நேரம், நேற்றைய தினம் அகமதாபாத்தில் மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்துச்சு. அனைவரும் கண்டிச்சிருப்பீங்க. விபத்து, விமான விபத்து. குஜராத் மாநிலத்திலிருந்து அகமதாபாத் ஏர்போர்ட்லேருந்து இங்கிலாந்துக்கு புறப்பட்டு சென்ற விமானம் 242 பயணிகளுடன் புறப்பட்ட விமானம் கிராஷ் ஆயிடுச்சு. மெடிக்கல் காலேஜில் போய் லேண்ட் பண்ணிட்டாங்க, வெடிச்சிருச்சு. அனைவருமே இறந்து விட்டார்கள். பிணத்தை கண்டெடுக்க முடியவில்லை. ஒவ்வொருவராக கறிக்கட்டையா வராங்க. அது நமக்கு ஒரு படிப்பினை. அல்லாஹ் எப்படி ஒன்று சேர்த்திருக்கின்றான் பாருங்களா. பாப்பா ஆயுசு முடிஞ்சிருச்சு, எல்லாம் ஒன்றா வாங்க, எல்லாருக்கும் இன்னைக்கு முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான் டயம், நாளைய பொழுது நீங்கள் பார்க்க முடியாது, அனைவருக்கும் நாள் முடிந்து விட்டது, உங்களுடைய ரிஸ்க் அவ்வளோதான். அதிலும் ஒரு உயிர் தப்பித்திருக்கின்றார். எக்ஸிட் ஒரு பக்கத்தில் உட்கார்ந்து இருக்காரு. ஃப்ளைட்டுக்கு வெடிக்க போகுதுன்னு தெரிஞ்சோடனே திறந்துட்டு குதிச்சிட்டாரு. அவருக்கு அல்லா டயத்தை வச்சிருக்கான். உனக்கு என்ன ரிஸ்க் இல்லை, நீ கீழே இருக்கு அப்படின்னு இறக்கி விட்டான் அல்லா. அவருக்கு ரிஸ்க் இருக்கு, மற்ற அனைவரும் போய்விட்டார்கள். அதில் சின்ன சிறுமிகள், கை குழந்தைகள். மரணம் யாருக்கு எப்பொழுது வரும் என்று தெரியாது. அவங்க நினைச்சிருப்பாங்களா, நம்ம இன்னைக்கு ஏறோம் வெற்றிகரமாக இங்கே போய் இறங்கிடுவோம் தான் நினைச்சிருப்பாங்க எல்லாரும். அதுக்கு இடையில 30 செகண்ட்ல நம்ம கரிகட்டா போயிடுவோம்னு நினைச்சிருப்பாங்களா? கிடையாது. அல்லாஹ் அதானே சொல்கின்றான். இளைஞர்களும் அதை சிந்திக்க வேண்டும். இன்றைக்கு பெரும்பாலான வயோதிக பருவத்தில் இருப்பவர்கள் அதிகமாக தொழ வருவாங்க. எல்லா பள்ளிவாசல்லையும் பார்த்தா நடுத்தரமான 40 வயதுல இருக்க ஆட்களை விட, 20 வயது இருக்க ஆட்களை விட 70 60 வயதுல ஒரு ஆட்கள் தான் அதிகமாக தொழ வருவாங்க. காரணம் வேண்டாம், கடைசி காலம் வந்துருச்சு, என்ன பண்றது, இனிமேல் தொழுவுறதான் நமக்கு வேலை அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய பதில் இருக்கும். சிலர் அல்லாவுக்காக தொழ வருவாங்க, அவங்களுக்கு இறைச்சல் தான் தொழ வருவாங்க. ஆனால் கடைசி காலத்தில் அல்லாஹ் தொழுகிட்டு இருப்போமே அப்படிதான் நினைப்பாங்க. ஆனால் அப்படிதான் மார்க்கம் சொல்லுதா?
60 70 வயதுக்கு தான் கடைசி காலமா? அல்லாஹ் அவ்வாறு சொல்லவில்லையே. அல்லாஹ் சொல்கின்றான், குல்லு நஃப்ஸின் தாலிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைக்கும். 70 வயது அடைந்த ஆத்மா தான் மரணத்தை சுவைக்கும் என்று சொன்னானா? இந்த உலகத்தில் பிறந்து விட்டாலே நீங்கள் மரணமடைய தயாராகிவிட்டீர்கள். மரணத்திற்கு வயது வரம்பு கிடையாது. அப்ப இளைஞர்கள் மரணத்தை மறந்து விட்டீர்களா? உங்களுக்கெல்லாம் மரணம் வராதா? அப்ப மரணத்தை நினைத்து பார்த்தால் நாம் சினிமாவில் மூழ்கி கிடப்போமா? சினிமா என்பதை ஒரு மிகப்பெரிய பொழுதுபோக்காக அதிலேயே மூழ்கிடுவோமா? தொழுகையை மறந்து விடுவோமா? அப்ப இளைய சமுதாயம் மரணத்தை நினைவு கூறுவதே கிடையாது. இந்த வசனத்தை நினைக்க வேண்டும். ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைக்கும். நானும் நாளைக்கு மரணிக்கலாம், முதியவர்களும் மரணிக்கலாம். இன்னும் குறிப்பாக சொல்ல போனால், இன்றைய சற்று ஒரு 5 வருடங்களாக நீங்கள் மரணத்தை எல்லாம் எடுத்து பார்த்தால் எப்படிப்பட்ட மரணமாக இருக்கின்றது? ஒரு 10 வருடத்துக்கு முன்னாடி தந்தையுடைய மரணத்தை மகன் பார்ப்பார். ஆனால் இப்ப மகனுடைய மரணத்தை தந்தை பார்த்து கொண்டு அமர்ந்திருக்கின்றார். இப்படிதான் மரணம் வருகின்றது. அவ்வாறுதான் உலகம் நடக்கின்றது. சின்ன வயசு தாய் தகப்பன் அமர்ந்துகிட்டு இருப்பாங்க. வீட்டில் சின்ன ஆளா இருப்பாரு. என்னப்பா திடீர்னு விபத்து, திடீர்னு ஹார்ட் அட்டாக், இவ்வாறு மரணம் வருகின்றது. அப்போ மரணம் என்பது யாரை வேண்டுமானாலும் எந்த நொடிவானாலும் அணுகலாம். அப்போ இப்படிப்பட்ட மரணத்தை எதிர்பார்த்தவர்களாக இளைஞர்கள் குறிப்பாக இருக்க வேண்டும். சமுதாயம், இளைய சமுதாயம் இருக்க வேண்டும். அனைவரும் இருக்க வேண்டும். அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் எப்படி அந்த இளமை பருவத்தை கழிக்க வேண்டும், எப்படி நல்ல முறையில் நட்பு கொண்டு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை இந்த மக்கள் மத்தியில் பகிரங்கமாக எடுத்து சொல்ல வேண்டும் என்று சொன்னார்களோ, அப்பேற்பட்ட இளைஞர்களாக நான் அனைவரையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று கூறியவனாக இந்த ஜும்மாவுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி.